ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய ஆறு கடமைகள் அவைகள் என்ன அவர்களிடம் கேட்கப்பட்டுள்ளது நீங்கள் அவரை சந்திக்கும் போது சலாம் சொல்லுங்கள் அவர் உங்கள் அழைப்பை கொண்டால் நீங்கள் அவர் அழைப்பை மனதார அறிவுரை அவர் உங்களிடம் ஆலோசனை கேட்டால் நீங்கள் அவருக்கு மனதார அறிவுரை கூறுங்கள் அவர் தும்பிய பின்பு அலகந்தல்லா என்று அவர் சொன்னால் நீங்களை இறங்குவல்லாம் என்று சொல்லுங்கள் அவருக்கு வளம் சரியில்லைன்னா இல்லைன்னா போய் பாருங்கள் அவங் அவர் இறந்துட்டார்னா அவர் ஜனாசால போய் கலந்துக்கோங்க அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல அது தெரியாது वो पैर ना मार सो रहा हूँ योग बैठना इन पैर मार दिया अस्काम आ रहे हैं तुम्हारा हम तो